அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் தாலா தேர்ந்தெடுத்த மக்கள் தான் சஹாபாக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள். இந்த சஹாபாக்களை குறித்து அல்லாஹுடைய ரசூல் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதராக வருவதற்கு முன்னால் அவர்களுக்கு முன்னால் வந்த எத்தனையோ தூதர்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ நபிமார்கள் இருக்கிறார்கள், அவர்கள் கொடுக்கப்பட்ட வேதங்கள் எல்லாம் இருக்கின்றன. அந்த சமுதாயத்திலும் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இப்படி ஒரு சமூகம் வரும் என்ற முன்னறிவிப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செய்திருக்கிறான் என்ற செய்தி அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்கிறான். அதில் யாருக்கு என்று சொன்னால், தௌராத், இஞ்சில் வேதம் கொடுக்கப்பட்ட அந்த மக்கள் இருக்கிறார்களே, அவர்களுடைய வேதங்களிலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய முன்னறிவிப்பு சொல்லப்பட்டது போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மார்க்கத்துக்கு துணையாக இருக்கக்கூடியவர்கள் அந்த சஹாபாக்களை பற்றியும் அவர்களுக்கு முன்னறிவு செய்யப்பட்டது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு குர்ஆனில் சொல்லுகின்ற அந்த விளக்கத்தை நாம் பார்க்கிறோம். அல்லாஹு தாலா குர்ஆனில் இப்படி சொல்கிறான், முஹம்மது ரசூலுல்லாஹ் வல்லதீன ஆமனு மாஹு அஷித்தாஹு அலல் குஃபார் ருஹமாஹு பைனஹும். அல்லாஹ்வின் தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராவார். அவருடன் இருக்கக்கூடியவர்கள் இறை நிராகரிப்பாளர்கள், அவர்கள் கொள்கை அளவில் எதிர்க்கக்கூடியவர்கள். அப்படி எதிர்க்கக்கூடிய இறை நிராகரிப்பார்களோடு கடுமையாக நடந்து கொள்வார்கள். தங்களுக்கிடையிலே அவர்கள் கருணையோடு நடந்து கொள்வார்கள். அல்லாஹ் தராஹும் ருக்கான் சுஜ்ஜதன் யப்தகூன மின் ஃபதுலம் மினல்லாஹி வரில்வானா. அல்லாஹ்வின் பொருத்தத்தையும் அவனுடைய அருட்கொடையையும் நாடி ருக்கு சுஜூது செய்யக்கூடியவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். சீமாஹும் ஃபி வுஜூஹி மின் அசரி சுஜூத். சுஜூத் அவர்களுடைய முகங்களிலே சுஜூதுடைய அடையாளங்களை நபியை நீங்கள் காண்பீர்கள். மசலுஹும் ஃபித் தௌராத் வ மசலுஹும் ஃபில் இன்ஜீல். இதுதான் தௌராத்திலும் இஞ்சிலிலும் அவர்களுக்கு சொல்லப்பட்ட உதாரணம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி அந்த உதாரணம் என்ன என்பதை சொல்கிறான். இந்த சஹாபாக்கள் என்பவர்கள் அவர்கள் தொழுகையாளிகளாக இருப்பார்கள் என்பதை அல்லாஹ் அந்த வசனத்தை விளக்கப்படுத்துகிறான். அதற்கு பின்னால் அல்லாஹ் சொல்கிறான், இவர்களுக்கு ஒரு உதாரணம் தௌராத்திலையும் சொல்லப்பட்டிருக்கிறது, இஞ்சிலிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது எப்படியான ஒரு உதாரணம் என்று சொன்னால், ஒரு பயிரை போன்றதாகும். அது தனது முளையை வெளிப்படுத்துகிறது, பின்னர் அதனை பலப்படுத்துகிறது, அதற்கு பின்னால் அது பலமாக தனது தண்டின் மீது நிலையாக நிற்கிறது. இது விவசாயிகளை ஆச்சரியப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த உதாரணத்தை நமக்கு குர்ஆனிலே தெளிவுபடுத்துவதை பார்க்கிறோம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வசனம் நமக்கு என்ன சொல்கிறதுன்னு சொன்னால், நபித்தோழர்கள் அல்லாஹ்வை வணங்குவதில் ஈடுபாடுடையவர்களாக இருப்பார்கள். அதற்கு அடையாளமாக அவர்களுடைய முகங்களில் சுஜூதுனுடைய அடையாளங்கள் இருக்கும். மூசா நபிக்கு தௌராத்தில் கொடுக்கப்பட்ட அந்த தௌராத்திலும் இது சம்பந்தமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுக்கப்பட்ட இஞ்சிலிலும் இது சம்பந்தமாக சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்கிறது. இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த வசனத்துக்கு இப்படி விளக்கம் சொல்கிறார்கள். நபித்தோழர்களின் எண்ணங்கள் தூய்மையாக இருந்தன, அவர்களின் அமல்கள் அழகானவையாக இருந்தன. நபித்தோழர்களின் யாராவது நோட்டமிட்டு பார்த்தார்களே ஆனால் அவர்களது தோற்றத்தையும் நேர்வழியையும் பார்த்து வியந்து போவார்கள் என்று இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் சொல்லுகிற போது, ஷாம் தேசத்தை வெற்றி கொண்ட அன்சாரி தோழர்களை கிறிஸ்தவர்கள் கண்டால் அவர்கள் இப்படி சொல்வார்களாம், அல்லாஹ்வின் மீது ஆணையாக இந்த தோழர்கள் ஈசா நபியுடைய சீடர்களான ஹவாரியங்களை விட மிக சிறந்தவர்களாவார்கள் என்று கிறிஸ்தவர்கள் இப்படி சொல்வார்கள் என்ற செய்தி எனக்கு கிடைத்தது என்று இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு சொல்கிறார்கள். அவர் நிச்சயமாக இந்த சமுதாயம் முன்னைய வேதங்களில் கண்ணியப்படுத்தப்பட்ட ஒரு சமுதாயமாகும். இந்த சமுதாயத்தில் நபித்தோழர்கள் மாண்பு மிக்கவர்கள், சிறப்பு மிக்கவர்கள். முன்னைய வேதங்களிலும் வாழையடி வாழையாக வந்து வரக்கூடிய செய்திகளிலும் நபித்தோழர்களின் செய்தி அல்லாஹு தாலா புகழ்ந்துரைத்துள்ளான் என்று இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள். ஆக சஹாபாக்கள் என்பவர்கள் இந்த பூமியிலே அவர்கள் உருவாகுவதற்கு முன்னால் அவர்கள் பிறந்து வளர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு துணையாக நின்று அவர்களோடு ஹிஜ்ரத் பயணங்கள் செய்து தியாகங்கள் செய்து போர்க்களங்களை சந்தித்து மதீனாவில் குடியேறி மதீனாவில் இஸ்லாமிய ஒரு நாடு உருவாகுவதற்கு இதுக்கு எல்லாத்துக்கும் முன்னால் தான் இந்த தௌராத் இஞ்சியில் வந்து இவர்களுடைய இந்த நிலைப்பரங்களை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முன்னறிவிப்பு செய்திருக்கிறான். இதன் மூலமாக கூட அல்லாஹு தாலா சஹாபாக்களை மிக சிறப்புக்குரியவர்களாக கண்ணியத்துக்குரியவர்களாக அல்லாஹு தாலா ஆக்கியிருக்கிறான் என்ற செய்தியை தான் நாம் இந்த வசனத்திலே பார்க்கிறோம். எனவே சஹாபாக்கள் என்பவர்கள் யார், அவர்களுடைய கண்ணியம் என்ன என்பதை quran நமக்கு சொல்கின்ற இந்த அறிவிப்புகளிலிருந்து நாம் தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நான் உங்களுக்கு ஞாபகமூட்டிக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.